ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கத்திரிக்காய் தொக்கு பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாம் பார்த்துலாம் வாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே கத்திரிக்காய் நீட்டு நீட்டமாக வெட்டி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். அதை எடுத்து இப்போது அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுக்கோங்க. ரெண்டு மிளகாய், தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா எள்ளு பொடி, எள்ளு வேர்க்கடலை பொடி ரெண்டு அதை மிக்சியில் போட்டு திரித்து வச்சுக்கோங்க. இப்போது கத்திரிக்காய் நல்லா மசியணும். அது நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கடுகு, ஜீரகம், வெந்தயம், கொஞ்சமாக மிளகு போட்டுக்கோங்க. அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு அது கூடவே வெட்டி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வசக்கிக்கோங்க. பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வசக்கிக்கோங்க. அது கூடவே அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்துக்கோங்க. அதுவும் சேர்த்து நல்லா வசக்கிக்கோங்க. அது கூடவே வத்தல் பொடி ஒன்றரை ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வசக்கிக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வசக்கிக்கோங்க. அது கூடவே வறுத்து வச்சுருக்க
இது கூடவே வறுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிண்டிக்கோங்க.
கொஞ்சமாக புளி கரைச்சி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வசக்கிக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா வற்றின பிறகு எள், வேர்க்கடலை பொடி ரெண்டும் மிக்சியில் போட்டு நல்லா திரித்து வச்சுக்கோங்க. அதையும் இப்போ நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா தண்ணி வற்றணும். அதுக்கப்புறமா இதேமாரி க இதேமாரி நல்லா கட்டியான பதத்துக்கு வந்த பிறகு எடுத்துருங்க. கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிட்டு. மறக்காமல் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.